இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையில் போர் நிறுத்தம் எட்டப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முதலாவது அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அமெரிக்காவின் மத்தியஸ்தத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல்களை அடுத்து இது தொடர்பிலான இணக்கப்பாட்டிற்கு வந்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் மற்றும் அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆகியோரால் இந்திய தரப்பிலிருந்து போர் நிறுத்தம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. பாகிஸ்தான் மற்றும் இந்தியா அனைத்து ராணுவ செயற்பாடுகளையும் நிறுத்துவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்தார். இந்தியாவுடனான போர் நிறுத்தத்திற்கு இணக்கம் தெரிவிப்பதாக பாகிஸ்தான் தரப்பிலிருந்து அந்நாட்டு துணை பிரதமர் இஷாக் தர் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். பாகிஸ்தான் எப்போதும் தமது வலயத்தின் அமைதி மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக செயற்படுவதாக அவர் தெரிவித்தார். இதனிடையே இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஊடகம் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தார்.
Director General of Military Operations of Pakistan called the Director General of Military Operations of India at 15:35 hours earlier this afternoon.
பாகிஸ்தானின் இராணுவ நடவடிக்கைக்கான பணிப்பாளர் நாயகம் இன்று மாலை 3:35 மணியளவில் எமக்கு அழைப்பு விடுத்தார். நிலம், வான் மற்றும் கடல் மார்க்கமாக எந்தவொரு இராணுவ நடவடிக்கையையும் மாலை 5 மணியிலிருந்து முன்னெடுக்காதிருக்க இதன்போது இரு தரப்பினரும் இணக்கம் தெரிவித்தோம்.
It was agreed between them that both sides would stop all firing and military action on land and in the air on the 12th of May at 1200.
பாகிஸ்தானின் இராணுவ நடவடிக்கைக்கான பணிப்பாளர் நாயகத்துடன் நாம் மீண்டும் மே மாதம் 12ஆம் தேதி கலந்துரையாடவுள்ளோம்.